இன்னைக்கு சர்வசாதாரமா யூடியூப்ல பேசிக்கிறாங்க இல்ல இல்ல நாடக காதல் அவங்க எப்படி தமிழக காவல்துறை அவங்க அரசு பண்ணாமல் வச்சிருக்காங்க திரு கருணாநிதி அவர்களை பற்றி அவதூறாக பொழுது இன்னைக்கு ஒரு அரசு நடக்குதுன்னா ஜாதியை பற்றி பேசக்கூடிய அரசு உடனடியாக நடக்கணும் கண்டிப்பாக நடக்கணும் எப்படி ஒருத்தர் ஜாதியை பெருமையா பேசுறாங்க இந்தியன் கான்ஸ்டியூஷன் அரசியல் அமைப்பின் படி ஒரு ஜாதியை பெருமையா பேசக்கூடிய ஒரு ஒரு சமூகம் எப்படி உருவாக முடியும் அப்படி பேசக்கூடியவர்கள் வந்து மத பெரும்பான்மை ஜாதி ஜாதியுடைய பெரும்பான்மைவாதத்துக்கான அரசு மிக கடினமான நேரம் தலைவர் அவர்களுடைய சார்பாக தலைவர் திருமானனுடைய சார்பாக இந்த கூட்டத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிறேன் அண்ணன் ஆம்ஸ்டான் அவர்கள் அவரோடு பழகிய தருணம் எனக்கு இல்லை இங்கிருக்கிற தோழர்கள் சட்ட அறிஞர்கள் கூறியதைப் போல அவரோட பயணம் பண்ணவங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க ஆனால் எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் கிடையாது ஆனால் அவருடைய உரையை வந்து பார்க்கும் பொழுது அவர் இறந்த பிறகு அவருடைய வீட்டிற்கும் அதற்கப்புறம் அவருடைய அலுவலகத்திற்கும் அதன் பிறகு அவர் உருவாக்கிய புத்தவிகார் என்ற கோவிலுக்கும் செல்லும் பொழுது அவர் என்ன முறையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார் ஒரு மனிதன் இறந்த பிறகு என்ன விதமான அனுதாபங்கள் ஏற்படும் ஒரு தலித் தலைவராக ஆரம்பித்து மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸில் நுழைந்து இன்றைக்கு தலித் சமூகம் மட்டுமில்ல ஒட்டுமொத்த தமிழகமும் ஏன் அவர் படுகொலை செய்யப்பட்டார் என்கின்ற ஒரே குரலுடன் இன்றைக்கு சமூக வலைதளங்கள் மட்டுமல்ல எல்லா தரப்பட்ட பத்திரிகையாளர்களும் மட்டுமல்ல எல்லா தரப்பட்ட அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாத மக்கள் கூட இந்த கேள்வியை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள் தோழர்கள் சொன்னதைப் போல சென்னை உயர் நீதிமன் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்தில் இப்பொழுதுதான் என்னுடைய என்னோட இப்பொழுதுதான் நான் வந்து ஃபஸ்ட்டு டைம் லைஃப்பில் நுழைஞ்சிருக்கேன் இந்த நாட்டை உருவாக்கியவர்கள் வழக்கறிஞர்கள் மகாத்மா காந்தி அவர்களும் இந்த புதிய இந்தியாவை உருவாக்கிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் ஒரு சட்டத்துறையில் இருந்து வந்த உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய சில விஷயங்கள் இருக்கிறது அதில் முக்கியமாக தலைவர் திருமானன் அவர்களுடைய இவருடைய இறப்பிற்கு பிறகு கடந்த இரண்டு நாட்களாக அவர் மனோர் உளைச்சல் இருக்கும் பொழுது அவர் என்கிட்ட பேசும் பொழுது அப்போது தான் அண்ணன் அம்சாங்க அண்ணனை பற்றி தெரிந்து கொண்டோம் எந்த அளவுக்கு தலித் இயக்கங்கள் ஆரம்பிக்கப்பட்டது எந்த அளவுக்கு படுகொலைகள் பல படுகொலைகள் நடந்தது மேலவளவு முருகேசன் ஆரம்பித்த ஒரு படுகொலையிலிருந்து அதிகாரத்தை நோக்கிய ஒரு பயணத்தில் ஒரு தலித் தலைவராக இருந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் உள்ள ஒரு எலெக்ஷனுக்குள் நுழையும் பொழுது படுகொலை செய்யப்படுகிறார் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு படுகொலையோ இல்லை ஏதோ ஒரு பொருளாதாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனையோ என்கின்ற மாதிரி இருக்காங்க பிரச்சனைகள் எங்களை பொறுத்த வரைக்கும் என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஒரு அரசியல் படுகொலையாக இருக்கலாம் என்கின்ற கண்ணோட்டம் என்ற என்கின்ற கண்ணோட்டத்துடன் காவல்துறை அணுக வேண்டும் ஒரு தலைவன் உருவாவதற்கு குறைந்தபட்சம் இருபதுலருந்து முப்பது வருஷம் தேவைப்படுது அப்படி ஒரு இறப்பு ஒரு சமூகத்தோடைய ஒரு மிகப்பெரிய இழப்பாக மாறுபொழுது தமிழக அரசு வழக்கறிஞர்களுக்கு எப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரணுமோ தலைவர்களுடைய ஒரு செக்யூரிட்டிக்கும் ஒரு சட்டத்தை கொண்டு வரக்கூடிய சூழலில் இன்னைக்கு தமிழகம் இருந்து கொண்டு இருக்கிறது ஸோ கண்டிப்பாக அவருடைய இழப்பு இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள் அதுவும் இளம் வழக்கறிஞர்கள் அவரால் உருவாக்கப்பட்ட வழக்கறிஞர்கள் அவர் வீடியோவில் பார்க்கும்பொழுதே அவர் உணர் இப்பமே சொல்லுவார் அவர் மேலே தோழர்கள் சொன்ன மாதிரி சட்டப்பஞ்சம் செய்கிறார் அந்த மாதிரி திருப்பி திருப்பியும் ரிப்பீட் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது அவர் மேலே அப்படி ஒரு குறைகள் இருந்தால் முதலமைச்சர் புரோட்டோகால் படி அவர் வீட்டுக்கு போகவே முடியாது இன்னைக்கு முதலமைச்சர் உறுதிப்படுத்தியிருக்கிறாரு அவர் வந்து எந்த விதமான ரெக்கார்டிங் இல்லை அவர் ஒரு தலைவருங்கிறத உறுதிப்படுத்தியிருக்கிறாரு அவருடைய அவர் வந்து அது அரசியலுக்காக சென்றாரா அப்படிங்கிற விவாதத்தமிழ்நாடு முதலமைச்சரா அவர் புரோட்டோகால் படி பதிவாக இருக்கிறாரு எதிர்கட்சி தலைவர் முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் எடப்பாடி அவர்கள் போயிருக்கிறாரு அன்புமணி ராமதாஸ் ஏன் தலைவர் போயிருக்கிறார் ஸோ அந்த அளவுக்கு பொது தளத்திற்கான ஒரு தலைவரா இன்னைக்கு மாறியிருக்கிறாரு ஒரு விவாதத்தை உருவாக்கியிருக்காரு அது என்ன விவாதம்னா அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம் அதாவது சாதியை அழிக்கல் சாதியை அழித்தல் என்ற ஒரு ஒரு நடைய வந்து நீங்கள் வந்து ஒரு கேம்பெயினா உருவாக்குங்க ஒரு பிரச்சாரத்தை உருவாக்குங்க நான் தேர்தல் இருந்து என் வாழ்க்கையை தொடங்கியிருக்கேன் அப்போ நான் தேர்தல் இருந்து தொடங்கினதுனா எந்த ஒரு பிரச்சனைக்கும் இல்லை எந்த ஒரு இழப்புக்கும் இல்லை எந்த ஒரு கலவரத்திற்கும் முக்கியமான காரணம் அந்த ஒரு அரசியல் அதிகாரத்தை அடைவதற்காக இருக்கும் அப்போ இந்த கொலை எந்த அரசியல் அடையா அந்த அதிகாரத்தை அடைகிறதுக்கான கொலையாக இருந்துச்சு அதுவும் தலித் மக்கள் மேலும் இந்த ஒரு கடந்த காலங்களில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய இழப்புகள் அது வேங்கவையல் பிரச்சனையிலிருந்து திரு மோகன் அவர்கள் வழக்கறிஞர் மோகனில் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி எப்படி வந்து அவர் வந்து அட்ரஸ் பண்ணாருன்னு தெரியும் அந்த வேங்கவையல் பிரச்சனை இன்றைக்கு வரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை அது மாதிரி சின்னத்துறை துறை அவர்கள் நல்லா படிச்சுட்டாருன்னு சொன்னதுக்காக வந்து நம்ம வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வந்து தமிழக காவல்துறை வந்து ஒரு ரீஸ்ட்ரக்சர் ப்ரோக்ராம் போகணுங்கிறது வந்து எங்களுடைய கோரிக்கையாக இருக்குது ரீஸ்ட்ரக்சர் ப்ரோக்ராம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் ஃப்யூ பிராஞ்சை உருவாக்கியிருப்பாங்க அன்னைக்கு இருந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட் சொன்ன மாதிரி நக்ஸல் பாரிகள் அந்த மாதிரி இயக்கங்களை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு அன்னைக்கு வந்து ஒரு இயக்கத்தை உருவாக்கினாங்க போலீஸ் காவல்துறை ஆனால் இன்றைக்கு அது தேவையில்லை எல்டிடியை ஏ மானிட்டரிங் பண்ணுறதுக்கோ இல்லை மாவோயிஸ்டை மாநிட்டரிங் பண்ணுறதுக்கோ இன்னைக்கு தேவையில்லை இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை சாதியின் அடிப்படையில் உருவாகக்கூடிய கலவரங்கள் மற்றொன்று மதத்தின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய கலவரங்கள் இந்த கலவரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு ட்யூ பிரான்சை புதுசாக உருவாக்கணும் இதை ஒவ்வொரு மாவட்டத்திலும் யார் யாரெல்லாம் எக்ஸ்ட்ரீமிஸா இருக்காங்களோ வழக்கறிஞர்களுக்கு பாதுகாப்புக்கான பிரச்சனைகள் யார் யாரெல்லாம் பேசுறாங்க இன்னைக்கு சர்வசாதாரண யூடியூப்ல பேசிக்கிறாங்க இல்லை இல்லை நாடக காதல் அவங்க போல பண்ணுங்க ஆனா எப்படி தமிழ காவல்துறை அவங்க அரசு பண்ணாம வச்சிருக்காங்க திரு கருணாநிதி அவர்களை பற்றி அவதூறா பேசும்பொழுது இன்னைக்கு ஒரு அரசு நடக்குதுன்னா ஜாதியை பற்றி பேசக்கூடிய அரசு உடனடியாக நடக்கணும் கண்டிப்பாக நடக்கணும் எப்படி ஒருத்தர் ஜாதியை பெருமையாக பேசுகிறாங்க இந்தியன் கான்ஸ்டியூஷன் அரசியல் அமைப்பின் படி ஒரு ஜாதியை பெருமையாக பேசக்கூடிய ஒரு ச ஒரு சமூகம் எப்படி உருவாக முடியும் அப்படி பேசக்கூடியவர்கள் வந்து மத பெருமான்மை வாதத்துக்கும் ஜாதி ஜாதியுடைய பெரும்பான்மை வாதத்துக்கான தூக்கி எறியணும் எங்களுடைய எங்களுடைய எப்பவுமே ஒரு கருத்து ஒன்று தான் அதாவது மதவாதத்தை தூக்கி எறிகிறதுக்கு நேற்று கூட வந்து சசிகாந்த் செந்தில் வந்து சொல்லியிருந்தாரு பிராமணத்துவத்தை நாம் எழுத்து விட்டோம் ஆமாம் நம்ம பிராமணத்தை ஏற்றுட்டோம் அதனாலதான் ரெண்டாயிரத்தி பத்தொ ரெண்டாயிரத்தி பதினாலு பத்தொன்பது இருபத்தி நாலு பிஜேபி தமிழ்நாட்டில் நுழைய முடியல பிஜேபிக்கு நமக்கு வேற எந்த பிரச்சனையும் கிடையாது தேர்தல் அரசியலில் மதத்தை நுழைய விடக்கூடாது அதன் மூலம் ஆட்சி அதிகாரத்தை உருவாக்க கூடாது இவ்வளவுதான் நமக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் அதே அடிப்படையில் தான் ஜாதியின் அடிப்படையில் உருவாகக்கூடிய தேர்தல் அரசியல் மிகப்பெரிய தவறு இந்த இடத்துல மெஜாரிட்டி கமிட்டி இவர் இருக்கிறார் அதனால இவர் எம்எல்ஏ ஆயிட்டார் இந்த இடத்துல மெஜாரிட்டி கமிட்டி இவர் இருக்கிறார் அதனால அங்கே மினிஸ்டர் ஆகிறோம் அப்படி மினிஸ்டராக உருவாக்கப்படக்கூடியவர்கள் வேணுங்கை வேல் பிரச்சனை வரும் பொழுது ஏன் இந்த ஏன் இந்த வரைக்கும் ஃபைல் க்ளோஸ் ஆயிருக்குன்னா அப்படி ஜாதியின் அடிப்படையில் உருவாகக்கூடிய அமைச்சர்களால் தான் இந்த பிரச்சனை அப்படி முனையும் கிடைக்குது நம்ம காவல்துறையை கை நீட்டி கை நீட்டி பேசிட்டு இருக்கோம் அரசியல் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அதிகார சக்தி எந்த விதமான ஆக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க எந்த விதமான கமாண்ட் கொடுக்குறாங்க அதுதான் முக்கியம் அந்த அந்த ஒரு தேடல் தான் அந்த ஒரு பிரச்சாரத்தை தான் உருவாக்கணும் ஜாதியின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய தேர்தல் வெற்றிகள் தான் மிகப்பெரிய பிரச்சனைகள் இங்க இங்கே ஒரு பிராமின் முதலமைச்சர் இல்லை ஒரு பிராமின் வந்து இன்னைக்கு வந்து மினிஸ்டர் இல்லை ஆனால் சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய கூடியவர்கள் இன்றைக்கு ஜாதியுடைய கண்ணோட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அதுதான் இன்னைக்கு வந்து நான் தலைவரிடம் பேசிக்கொடு ஜாதியின் அடிப்படையில் உருவாக்கக்கூடிய தேர்தல் வெற்றியை தூக்கி ஏறினோம் அது பெருமையாக இன்னைக்கு பேசுகிறோம் அதாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து எலெக்ஷன் டைமில் ஒரு டிபேட் நடக்கும் பெரிய பெரிய டிவை சொல்லுவாங்க சார் அந்த இடத்துல அந்த கம்யூனிட்டி அதிகம் அதனால தான் அவர் இது எவ்வளவு பெரிய உளவியல் இந்த உளவியலை ஏன் பத்திரிகை இன்னும் கொஸ்டின் கேட்கல இந்த எலெக்ஷன் சிஸ்டத்தை ஏன் கொஸ்டின் மதத்தின் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய அரசு தவறு நம்ம நினைக்கிறோமோ இன்னைக்கு அகிலேஷ் யாதவ் ப்ரூவ் பண்ணிட்டாரு ஒரு தலித்தை ஒரு இடத்துல நிக்க வச்சு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் யாதவ் கம்பெனி தலித்துகளுக்கு எதிரானதை வந்து ஒரு பிம்பத்தை உடைச்சு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் அகிலேஷ் யாதவ் வந்து பக்கத்தில் நிக்க வச்சு உக்கார வச்சு இன்னைக்கு ப்ரூவ் பண்ணியிருக்கிறார் ஆனால் இன்னைக்கு ஒரு தலித் பொது தொகுதியில் அது மிகப்பெரிய பிரச்சனை அப்ப இங்க ஆம்சங்களுடைய கனவு என்ன மெயின் பாலிடிக்ஸ் இங்க தலித் இல்லை புது தாதி இல்லை பிற்படுத்த மாட்டோம் எல்லோரும் தமம் தேர்தல் அரசியல் அறிவு சித்தாந்தத்தின் மூலம் வெற்றிகளை உருவாக்க வேண்டும் இதுக்காக தான் அவர் சொன்ன யூடியூப்ல வீடியோ பக்கம் சொன்னாரு நீ அருவா எடுக்காத பேனாவை பொடி பேனாவை பொடி அந்த பேனாவை பிடிக்க வச்சுன்னு ஒருவேளை அவர் வந்து ரவுடிகளை உருவாக்கி இருந்தால் அவர் அப்படி பேசியிருக்கவே மாட்டார் அவர் இன்னொரு வேற மாதிரி உருவாக்கி ஆனால் அவர் சொன்னது நீ பேனாவை பிடி வேற எதையும் பிடிக்காத அந்த பேனாவை பிடிச்சி நீ முன்ன முன்னேறு சட்டத்தை அம்பேத்கர் மாதிரி சட்டத்தை படி ஆனால் நாம் இன்னொரு அடுத்த அட்வான்ஸத்துக்கு போனோம் பேனாவை பிடிக்கிறது பச்சை பேனாவா பிடிக்கணும் பச்சை எழுத்து எழுதக்கூடிய ஒரு பேனாவாக பிடிக்கணும் கடந்த அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பி தமிழ்நாடு தலைவர் கே ஆம்ஸ்டாங் அவர்கள் வெற்றி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்

இந்த வடக்கில் சமத்துவ தலைவர் ஆம்ஸ்டாங் அவருடைய கொலை வழக்கில் கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் முறையான நீதி விசாரணை எடுக்க வேண்டும் காவல்துறை அதிகாரிகள் சம்பந்தப்பட்டிருந்தாலோ யார் சம்பந்தப்பட்டிருந்தாரோ அவர்களை கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும் என இங்கு நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய கோரிக்கை தமிழ்நாடு அரசு ஏற்காவிடில் கடுமையான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என வழக்கறிஞர் சமூகத்தின் சார்பிலே நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் அதாவது இதை வந்து தேவையில்லாமல் இந்த ஆறு நாளாக வந்து அவரை வந்து சமூக விரதியாக சித்தரிக்கிறாங்க பத்திரிகையாளர் இடத்துல ஒரு இடத்துல நாங்கள் வந்து கெஞ்சி கேட்டுக்கிறோம் அவர் மீது ஒரு வழக்கு கூட இன்றைக்கு வரைக்கும் இல்லை நம்முடைய தோழர் அர்ஜுன் அவர்கள் சொன்னதை போல ஒரு வழக்கு இருந்தால் கூட ஒரு முதலமைச்சர் புரோட்டோக்காலில் இருக்கிற முதலமைச்சர் வீட்டுக்கு போய் சந்திக்க மாட்டார் ஆகவே அவர் மீது வருகின்ற அவதூறுகளை அருள் கூர்ந்து நீங்கள் தடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம் மேலும்